நம்ம Limra குடும்பத்துல இணைஞ்சிருக்கிற அடுத்த ஒரு அழகான குடும்பத்துக்கிட்ட பேசுவோம். வணக்கம். வணக்கம். நம்ம ஸ்டூடெண்ட், உங்க பேர் சொல்லுங்க.
SWATHI,
so SWATHI, எந்த ஊர்? நம்ம விழுப்புரத்துல
விழுப்புரம்.
விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் மரக்காணம்.
இருந்து வந்திருக்கீங்க, மரக்காணம்ல இருந்து வந்திருக்கீங்க.
மரக்காணம்.
சூப்பர். சோ அப்பா நீங்க சொல்லுங்க, எப்படி வந்து Limra பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இல்லை, ஆக்சுவலாக நம்ம என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ஆல்ரெடி அவங்க சன்னை படிக்க வச்சிருக்காரு.
ஓ
அவர் மூலியமா எனக்கு Limra லிங்க் ஆச்சு. அதனால்
சூப்பர். அப்ப நல்ல ரெஃபரன்ஸ் தான்.
ஆமாம், ரெஃபரன்ஸ்.
அவங்க அங்க ஆல்ரெடி வந்து நமக்கு ஒரு சீனியர் ஹெல்ப்புக்கு இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, அவர் முடிச்சிட்டாரு, முடிச்சு ஆல்ரெடி டாக்டராக இருக்கார் இப்போ திண்டிவனத்தில்.
சூப்பர். ஓ முடிச்சிட்டாரு. Okay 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 அப்ப இங்க அவர் பிளேஸ்மெண்ட்லாம் ஆயிட்டாரு.
ஆமாம்.
சூப்பருங்க. இதை விட ப்ரூஃப் நமக்கு வேற தேவையே இல்லை. நம்ம கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட் ஆல்ரெடி இங்க வந்து டாக்டரா இருக்காரா, அதை பார்த்து பார்த்த ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்க. சூப்பர். ஸோ SWATHI, நம்ம வந்து திமோர் போக போறோம். புது ஊரு, புது கண்ட்ரி, புது ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன்.
எக்ஸைட்டா போல்டா தான் இருக்கீங்க. சூப்பர். நீங்க போல்டா இருக்கலாம். அம்மா எப்படி ஃபீல் பண்றாங்கன்னு கேட்கலாம். அம்மாட்ட கொடுங்க. ஸ்வாதிமா, உங்களுக்கு ஓகே தான்?
ஓகே,
பிள்ளை வந்து வெளிநாட்டுக்கு போறது ஓகே. சூப்பர். இந்த மாதிரி எல்லா பேரண்ட்டும் இருந்தாலே எல்லா பிள்ளைங்களும் நினைச்சதை படிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர். சோ வந்து ஃபினான்ஸ் பத்தி பேசுவோம். நம்ம Limra வந்து எந்த அளவுக்கு நம்ம ஃபினான்ஸ் ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்காங்க?
இல்லை சார், ஒவ்வொரு இப்போ ஃபைனான்ஸ்லேருந்து எல்லாமே சொல்கிறாங்க, பெஞ்ச் பெஞ்சாக சொல்கிறாங்க. அதனோட சப்போர்ட் பண்ண தான் நான் அதை ஜாயின் பண்ணியிருக்கேன் அதில்.
சூப்பர்ப்பா. சோ வருங்காலத்துல வந்து நம்ம SWATHI டாக்டரை பார்க்க போறோம். So Swathi doctor, all the very best.
Thank you so much ma'am.
கண்டிப்பா வந்து டாக்டரா என்ன பண்ணணும்னு ஆசை உங்களுக்கு?
நிறைய பேருக்கு சர்வீஸ் பண்ணணும்.
கண்டிப்பா உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கை அமையட்டும். All the very best doctor ஸ்வாதியை நாங்க கூடிய சீக்கிரம் பார்க்க ஆசைப்படுறோம்.
எங்கள் அக்கா நர்ஸாக இருக்காங்க, ஸ்டாஃப் நர்ஸாக இருக்காங்க.
ஓ அப்படியா? ஆல்ரெடி சர்வீஸ் நிறைய பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ டாக்டர் ஆகி இன்னும் நிறைய சர்வீஸ் பண்ண வாழ்த்துக்கள். Thank you Swathi.
Thank you.
Thank you ma'am.
Thank you. இருபத்தி மூன்று வருடங்களுக்கு மேல நம்மளோட Limra இங்க இருந்து மாணவர்களோட மருத்துவ கனவை நிறைவேற்ற வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த வருஷத்துல இந்த வருஷமும் பல மாணவர்கள் இங்க இருந்து திமோருக்கு அவங்க மருத்துவ கனவை நிறைவேற்ற பறந்து போயிருக்காங்க. சோ உங்களுக்கும் மருத்துவம் படிக்கணும், வெளிநாட்டுல படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா நம்ம லிம்ராவை தொடர்பு கொள்ளுங்க.